இல்லடி, நானே எதுவும் சாப்பிடல. வரும்போது டீ கடையில ரெண்டு போண்டா சாப்பிட்டேன்.
ஏய், சீக்கிரம் சட்டியை துவச்சு குடுறி, வேற சட்டியை போட்டு போகணும்.
இல்லடி, எந்த பர்தேசியும் ஃபோன் அடிக்க. ஹலோ, வணக்கங்க சார்.
ஹலோ, யாரு?
சார், வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்ல கத்துக்கோங்க.
வணக்கம், யாரு?
ஆ, வணக்கங்க சார். சார், நாங்க ஐஐஎம்மா ஐஐஎம்மா கம்பெனில இருந்து பேசுறோம் சார்.
ஐயே அம்மாவா? என்ன இந்த பேர் ரெண்டு வாட்டி கேக்குது?
வாட்டி கேட்கல சார், எங்க கம்பெனி பேர் ரெண்டு வாட்டி வரும் சார், ஐஐஎம்மா ஐஐஎம்மான்னு.
இது என்ன தமிழா?
இல்ல சார், இது மலையாளம்.
மலையாளமா? எனக்கு நல்லா புரியுது.
அப்போ உங்களுக்கு மலையாளம் தெரிஞ்சிருக்கு சார். நீங்க மல்டி டேலண்ட் பர்சன்.
அப்படியா?
சார், நீங்க பூபதி தானே?
நான் பூபதி தான், அப்பா பேரு சந்திரசேகர்.
பதினெட்டாயிரம் ரூபாய் குழுக்கள் பரிசு வந்திருக்கு. இது உங்க நம்பர் தானே? கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
பதினெட்டு ரூபாய் குழுக்கள் பரிசா? என் நம்பர் எங்க இருந்து எடுத்தீங்க?
அஹ் உங்க நம்பரு ஆ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் கீழ இருந்து கிடைச்சதுங்க சார்.
போஸ்ட் ஆபீஸா? அது எந்த குழுது?
சார், நாங்க வாரத்துக்கு ரெண்டு தடவை குப்பை பொறுக்க போவோம்.
குப்பை போடுறீங்களா?
ஆ ஆ, குப்பை இல்லை சார், நீங்க குப்பை பொறுக்கிறவங்க. ஆ, ஒழுங்கா பெருக்குங்கம்மா.
ஆ, உங்க வாய்ஸ் கொஞ்சம் ஸ்வீட் ஆகுது.
ஸ்வீட்டா இருக்கா? அப்ப நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்களா?
சாப்பிட்டு பாத்தீங்களா?
இல்ல சார், சாப்பிட்டு பார்த்துட்டீங்களா? மணி ரெண்டு மணி ஆகுது.
இல்ல, என்ன சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்டு போகணும். ஏன் இவ வேற சமைக்கல? என்ன என்ன பேசுறீங்க நீங்க?
அறுக்குறாண்டி.
இருக்கிறாண்டியா?
ஐயோ, அறுக்குறாண்டி இல்ல சார், அறுக்குறாண்டி. உன் வாயில தூட்டியா பரதேசி. எதனா உனக்கிட்ட எதனா ஒன்று பதில் சொல்றியா? இது எதுக்கு, இது எதுக்கு, இது எதுக்குன்ட்டு போனை விடும்.